Hi friends, welcome to Prita V N. இன்றைக்கி எல்லாருக்கும் பிடிச்சமான ஒரு ஸ்பைசியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் மிளகா பஜ்ஜி. இதில் வந்து கடலை மாவு, கார்ன்ஃப்ளவர் அண்ட் அரிசி மாவு, சால்ட்டு, மிளகாத்தூள். இப்போது இதை தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மாவு வந்து இந்த ஸ்டேஜுக்கு கரைச்சிக்கோங்க. ரொம்ப திக்காகவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் இது மாதிரி நல்லா வந்து இந்த மிளகா வந்து டிப் ஆகிற மாதிரி. இந்த மிளகாயில் இருக்கிற விதையெல்லாம் எடுத்துடணும். வீட்டில் செஞ்சிங்கன்னா மறக்காமல் இந்த விதையை எடுத்துகிட்டு செய்யுங்க. ஏன்னா இது வந்து அவ்வளோ ஒரு ஹெல்த் இஷ்யூ ஆகும், வயிறு வலிக்கும், காரம், ப்ளஸ் இது மாதிரி வந்து டைஜஷன் ஆகாது. ஸோ மறக்காமல் இந்த விதையெல்லாம் எடுத்துடலாம். இப்போது இது பாருங்கள், இதில் இருக்கிற எல்லா விதையும் ஒன்று விடாமல் எடுத்துட்டேன். இதே மாதிரி சின்ன சின்னதாகவும் பீசஸ் கட் பண்ணிட்டேன். நிறைய பேர் சாப்பிட்ணுன்னா இது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போது பஜ்ஜி பண்ணிடலாம். இது மாதிரி மிளகாவை வந்து நல்லா மாவில் டிப் பண்ணிக்கோங்க ரெண்டு பக்கமும். ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான ஆயில் ஊற்றிட்டேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நிறைய எண்ணெய் ஊற்றி அது வந்து மறுபடியும் ரீயூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம எவ்வளோ வந்து பொரிக்க போகிறோமோ அதுக்கு மட்டும் தேவையான அளவுக்கு ஊற்றிருக்கேன். நல்லா எண்ணெய் காஞ்ச உடனே போடுங்க. அப்போ தான் அது நல்லா மொறு மொறுன்னு நல்லா வேகும். நல்லா ப்ரௌனாக வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ இது நல்லா மொறு மொறுன்னு ப்ரௌனாக வந்து பொரிஞ்சிடுச்சு, எடுத்துடலாம். பாருங்கள், இது மாதிரி நல்லா ப்ரௌனாக பொரிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு பஜ்ஜி. ரிமைனிங் இருக்கிறதையும் எல்லாத்தையும் இதே மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாம். மிளகா பஜ்ஜி வந்து ரொம்ப காரமாக இருக்கிறதுனால மாவு வந்து இந்த மாதிரி திக்னஸ்க்கு வந்து கரைச்சிட்டு அதில் நல்லா இது மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு பொரிச்சிங்கன்னா இந்த காரம் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு நம்மளுக்கு தெரியாது இந்த திக் மாவோட திக்னஸால். ஸோ சாப்பிட்றதுக்கு நல்லா இன்னும் ரெண்டு மூணு எக்ஸ்ட்ராவே சாப்பிட்லாம். ஏன்னா காரம்னு சொல்லிட்டு நிறைய பேரெல்லாம் சாப்பிட முடியாது இல்லையா? ஸோ மாவு கரெக்டாக ரொம்ப தண்ணியாக இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் இந்த கன்சிஸ்டன்சி கரைச்சி கரெக்டாக அப்ளை பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், ஆல்மோஸ்ட் எல்லா பஜ்ஜியும் சுட்டாச்சு, இன்னும் ஒன்று தான் இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக இது மாதிரி மிளகால இருக்கிற விதையை எடுத்துகிட்டு இது ஈவினிங் ஸ்நாக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் like and subscribe. Thanks for வாட்சிங்.